சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதி மக்களுக்கும் கோவை வாழ் மக்களுக்கும் கொரோனா வைரஸ் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்த கார்த்திக் எம்எல்ஏ வேண்டுகோள். கொரோனா வைரஸ் பாதிப்பு உள்ளவர்களுக்கு இருமல் மற்றும் தும்மல் ஏற்படும் போது அவர்களது வாயிலிருந்து வெளிவரும் நீர்த்துளிகள் பிறர் மீது படும்போதும் அல்லது அந்த நீர்த்துளிகள் உள்ள இடங்களில் கை வைத்து அதை முகத்தின் அருகே கொண்டு வரும்போதும் கொரோனா வைரஸ் பரவுகிறது. இதனால் கைகளை சோப்பு மற்றும் சானிடைசர் என்ற சுத்திகரிப்பு திரவம் கொண்டு தண்ணீரில் நன்றாக கழுவி கைகளை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். தும்மும் போதும் இருமல் வரும்போதும் துணியை வைத்து வாயை மூடிக்கொண்டால் இந்த நோய் பரவுவதை குறைக்கலாம் என்று கார்த்திக் எம்எல்ஏ தெரிவித்துள்ளார்.
உலகம் முழுவதும் கொரோனா தொற்று நோய் பரவி பல்வேறு நாடுகள் அஞ்சி நடுங்கிக் கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்றைக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களிலுமே கொரோனா நோய் பற்றி விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்ற வகையில் அரசும் அதை போலவே பல்வேறு அரசியல் கட்சிகள், சமூக ஆர்வலர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா மக்களை இணைந்து இந்த கொரோனா நோயை தடுப்பதற்கு உண்டான பல்வேறு விழிப்புணர்வு நடவடிக்கைகளை மக்கள் ஏற்படுத்தி வருகின்றார்கள். இது குறித்து எங்களது அன்பு தலைவர், தமிழ்நாடு சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் தளபதி அவர்கள் இந்த நோய் பற்றி வெளியிலே செய்தி பரவிய உடனேயே தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் கடந்த பத்து தினங்களுக்கு முன்பு தொடங்கிய உடனேயே எங்களது தலைவர் அவர்கள் உடனடியாக சட்டசபையை ஒத்திவைக்க வேண்டும் என்று சொன்னார். ஏன்னு கேட்டால் அஞ்சு பேர் பத்து பேருக்கு மேலே எங்கேயுமே மக்கள் கூடக்கூடாது என்ற ஒரு நிலைமை இருக்கும் பொழுது நாமே சட்டமன்றத்தில் வந்து ஆயிரக்கணக்கானவர்களே, சட்டமன்ற உறுப்பினர்களே இருநூத்தி முப்பத்தி நாலு பேர், முதலமைச்சர் உள்ளிட்ட அனைவரும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அலுவலர்கள் எல்லாம் சேர்த்துனா ஆயிரக்கணக்கான பேர் இருக்கிறாங்க. ஆகவே சபை ஒத்தி ஒத்தி வைக்க வேண்டும் என்று சொல்லி எங்களது தலைவர் கேட்டார். ஆனால் இன்று வரை சபை ஒத்திவைக்கப்படவில்லை. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா எங்களது தலைவர், அன்பு தலைவர் அவர்கள் இந்த கொரோனா நோய் தொற்று பற்றி மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். ஏற்கனவே நம்முடைய பாரத பிரதமர் சுட்டிக்காட்டியதைப் போல இந்த நோய் பரவாமல் தடுக்க வேண்டும் என்று சொன்னால் மக்கள் தனித்திருக்க வேண்டும். அப்படி தனித்திருந்து சமூக இடைவெளி நமக்கு இருந்தால்தான் இந்த நோய் தொற்றிலிருந்து நாம் விடுபட முடியும். ஆகவே மக்கள் மிக மிக பாதுகாப்பாக கவனமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அன்பு தலைவர் தளபதி அவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இந்த நோயை பற்றி நாம் அச்சம் கொள்ள தேவையில்லை. நமக்கு நாமே நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு அடிப்படையிலே நாம் செயல்பட்டால் நிச்சயமாக இந்த நோய் நம்மை தாக்காது என்பதை பல்வேறு மருத்துவ வல்லுநர்கள், பல்வேறு டாக்டர்கள், பல்வேறு சமூக ஆர்வலர்கள் இது பற்றி பல்வேறு விளக்கங்களை கொடுத்திருக்கின்றார்கள். அதாவது நாம் அடிக்கடி வந்து இந்த நோய் தொற்றிலிருந்து நம்மை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் அடிக்கடி கைகளை சோப்பு போட்டு கழுவலாம். அதே மாதிரி சானிடைசர் போட்டு நாம் அடிக்கடி வந்து கழுவலாம். அதாவது சுத்திகரிப்பு திரவம், அதன் மூலமாக அடிக்கடி கழுவினால் நாம் நோய் தொற்றிலிருந்து விடுபடலாம். அது மட்டுமல்ல, நமக்கே வந்து ஒரு தும்மல் வந்தாலும் கூட ஒரு கர்ச்சீப் வச்சு, அதாவது கைக்குட்டையை வைத்து நாம் அந்த தும்மலை தடுக்கலாம். அதே மாதிரி துணிகளை வைத்து அந்த நம்ம தும்முறப்போ வந்து தடுக்கலாம். ஏன்னு கேட்டால் நம்ம தும்முறப்போ நம்ம தும்மும் பொழுது அந்த நீர் வந்து அடுத்தவங்களுக்கு பட்டதுன்னா அந்த நோய் பரவுன்னு சொல்றாங்க. ஆகவே நம்மை பொறுத்த மட்டில் பொதுமக்களே முன் வந்து இதில் எல்லாருமே தனித்து, இப்போ நம்ம வீட்லேயே இருக்கிறோன்னா வீட்டுக்கு யாருமே வராமல் நம்ம மட்டும் வீட்டில் தனியாக இருந்தோம்னா எந்த விதமான நோய் தொற்றும் பரவுவதற்கு வாய்ப்பு இல்லை. அதாவது கூட்டமாக ஐந்து பேர் பத்து பேருக்கு மேலே கூட்டமாக சேர்ந்து பல இடங்களுக்கு போகிறப்ப இந்த நோய் பரவுகிறது என்று சொல்லுகின்றார்கள். ஆகவே நம்முடைய கோவை மாநகர் கிழக்கு மாவட்டத்து கழகத்திற்கு உட்பட்ட அனைத்து பொதுமக்களும், குறிப்பாக சிங்காநல்லூர் சட்டப்பேரவை தொகுதிக்கு உட்பட்ட மக்களும், நீங்கள் உங்களை பாதுகாத்துக் கொள்கின்ற நடவடிக்கையில் நீங்கள் தனித்திருக்க வேண்டும், சமூக இடைவெளியோடு இருக்க வேண்டும். இப்படி இருந்தால் நிச்சயமாக உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளலாம். இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா பல இடங்கள்ல நேற்றைக்கும் இன்றைக்கும் பல இடங்கள்ல கோவை மாநகராட்சி பகுதியில் நான் பார்த்தப்போ, அதாவது அரசாங்கமே வந்து ஒரு அரசாணை வெளியிட்டிருக்கிறது. என்ன அரசாணை என்று சொன்னால், தூய்மை பணியாளர்கள், அதாவது மாநகராட்சியிலே பணியாற்றக்கூடிய தூய்மை பணியாளர்கள், மருத்துவ பணியாளர்கள், அவர்களுக்கு வந்து விடுப்பு இல்லை, எப்பொழுதும் போல் பணியாற்றலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் பல இடத்துல பார்த்தா தூய்மை பணியாளர்கள் முகக்கவசம் அணியாமல், கையுறை அணியாமல் அவர்கள் பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு நாம் முதல் உயிர் பாதுகாப்பு உத்தரவாதத்தை இந்த அரசு வழங்க வேண்டும். அதற்கு ஏற்கனவே மாநகராட்சியில் வந்து முகக்கவசமும் அவர்களுக்கு வந்து கையுறையும் கொடுக்கப்பட்டிருக்கிறதா? அப்படி கொடுக்கப்பட்டதற்கு பிறகும் அப்படி அந்த மக்கள் நடந்து கொள்கிறார்களா என்பதை இந்த அரசு உறுதிப்படுத்த வேண்டும். அது மட்டுமல்ல, அவர்களுக்கும் தகுந்த ஆலோசனைகளை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அதே மாதிரி இந்த நோய் தொற்று இது மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை உங்களுக்கு இருந்தால் நீங்கள் வந்து பயப்பட அச்சப்பட தேவையே இல்லை. அருகில் இருக்கக்கூடிய எந்த அரசு மருத்துவமனையாக இருந்தாலும் சரி, தனியார் மருத்துவமனையாக இருந்தாலும் சரி, உடனடியாக நீங்கள் மருத்துவர்களை அணுகினால் நிச்சயமாக நம்மால் இந்த நோய் தொற்றிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ள முடியும். நாம் நினைத்தால் நோயற்ற வாழ்வை நிச்சயமாக வாழ முடியும். அந்த அடிப்படையில் மக்கள் அத்தனை பேரும் தன்னம்பிக்கையோடு நீங்கள் இந்த நோயை விரட்டி அடிக்கக்கூடிய அளவில் நீங்கள் செயல்பட வேண்டும் என்று சிங்காநல்லூர் தொகுதி மக்கள் அத்தனை பேருக்கும், அதை போலவே இந்த கோவை மாநகரத்தில் வசிக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன்.